தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டில் செய்ய வேண்டிய செயல்கள், செய்யக்கூடாத செயல்கள் பற்றிய முழு தகவலை நம்ம இப்ப இந்த காணொலியில பார்க்கலாம். வாங்க நேரடி வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் புத்தாண்டு வரும் ஏப்ரல் பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது. தமிழ் புத்தாண்டு தினத்தில் செய்யும் நாம் செயல்கள் அனைத்தும் அந்த வருடம் முழுவதும் நமது வாழ்க்கையை வளப்படுத்தும் என்பது ஒரு ஐதீகம். அதனால் தமிழ் புத்தாண்டாகிய சித்திரை முதல் நாள் தினத்தில் என்னென்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது பற்றிய தகவலை நாம் இந்த காணொலியில் தெரிந்து கொள்ளலாம். செய்ய வேண்டிய செயல்கள். தமிழ் மாதத்தின் முதல் மாதமான சித்திரையில் தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாகிறது. மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகள், வெற்றிலைப்பாக்கு, நகைகள், நெல் முதலான மங்கள பொருட்கள் கொண்ட தட்டை பூஜை அறையில் வைத்து அதை புத்தாண்டு தினத்தின் அதிகாலையில் காண்பது புனிதமாக கருதப்படுகிறது. அதுவே கனி காணுதல் நிகழ்வு என்றும் அழைக்கப்படுகிறது. புத்தாண்டு தினத்தன்று அதிகாலையில் நீராடி கோலமிட்டு புத்தாடை அணிந்து கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. தமிழ் புத்தாண்டு தினத்தன்று அறுசுவைகளும் இடம்பெற்றிருக்கும் உணவினை படைப்பது முறையாகும். அன்றைய தினத்தில் இனிப்பு, கசப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு, புளிப்பு என ஆறு சுவைகளும் இருக்குமாறு உணவானது அமைவது சிறப்பு. பொதுவாக நல்ல நாட்களில் பாகற்காய் நாம் சேர்ப்பதில்லை. ஆனால் தமிழ் புத்தாண்டு தினத்தன்று அத்தனை வகையான சுவைகளும் இடம்பெற்ற படையலை படைப்பது கூடுதல் விசேஷமாகும். அனைத்தும் கலந்ததுதான் வாழ்க்கை என்பதை அறிவுறுத்தவே இவ்வாறு அறுசுவை உணவு புத்தாண்டின் தொடக்கத்தில் படைக்கப்பட்டது. சித்திரை மாத பிறப்பு என்பதால் கோடை காலத்தின் துவக்கத்தில் நாம் இருக்கிறோம். கோடை காலத்திற்கு உகந்த தானங்களை எல்லாம் நாம் புத்தாண்டின் துவக்கத்தில் செய்வது நமக்கு புண்ணியத்தை சேர்க்கும். தோஷங்கள் நீங்கி வாழ்வு மலர உங்களால் முடிந்த அளவிற்கு குடை தானம் செய்யுங்கள். செருப்பு தானம், விசிறி தானம் போன்றவற்றை செய்யலாம். மேலும் நீர்மோர் பந்தல் அமைப்பது, தண்ணீர் பந்தல் அமைப்பது போன்ற செயல்களை செய்வதால் உங்களுடைய கர்மாக்கள் அனைத்தும் தீரும். பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு வீட்டின் வாசலில் தண்ணீர் வைப்பது கூடுதல் பலன்களை உங்களுக்கு அளிக்கும். தமிழ் புத்தாண்டு தினத்தன்று இறை வழிபாட்டில் ஈடுபடுவதும் உங்களை மேன்மேலும் வளர்க்க செய்யும். இளநீர், நுங்கு, விளாம்பழம், தர்பணி தர்பூசணி போன்ற குளிர்ச்சி மிகுந்த பழங்களை வாங்கி நாம் தானமாக செய்வதும் நாம் சாப்பிடுவதும் நல்லது. தமிழ் புத்தாண்டு தினத்தன்று கடைக்கு சென்று தங்கம் அல்லது வெள்ளி நகைகளை வாங்குவது மேன்மேலும் அவைகளை உங்களுக்கு பெருக்க செய்யும். அதே போல கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், வெற்றிலைப்பாக்கு, பழம் ஆகிய மங்கள பொருட்களை வாங்குவதும் உங்கள் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சத்தை கூட்டும். அடுத்து செய்யக்கூடாத செயல்கள். அசைவம் சாப்பிடுவது, நகத்தை வெட்டுவது, முகசவரம் செய்வது, முடி வெட்டுவது போன்ற செயல்களை இந்த புத்தாண்டு தினத்தில் செய்யக்கூடாது. வீட்டில் இருக்கும் போது ஒட்டடைகளை அகற்றக்கூடாது. வீட்டில் சேகரித்து வைத்திருக்கும் குப்பைகளை வெளியில் கொட்டக்கூடாது. புதிய பொருட்களை வாங்கலாம், ஆனால் வீட்டில் உள்ள பொருட்களை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. மேலும் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, கடனை வாங்கவும் கூடாது. தமிழ் புத்தாண்டில் செய்ய வேண்டிய செயல்களை செய்து செய்ய தவிர்க்க வேண்டிய செயல்களை தவிர்த்து வளமாக வாழ தமிழ் அன்னையை வணங்குவது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.